மீனவர்களுக்காக களத்தில் இறங்கி போராடிய தமிழக வெற்றிக் கழக தோழர்கள். தமிழக வெற்றிக் கழக thuthukudi மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா அலெக்ஸ் தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது. தமிழக வெற்றிக் கழக பெண் பொறுப்பாளரான அஜிதா அலெக்ஸ் அண்மை காலமாகவே மக்களுக்கு களத்தில் இறங்கி பல பணிகளை செய்து வருகிறார். தற்போது அவர் தலைமையில் thuthukudi மீன்பிடி துறைமுக வாயில் அருகில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது. தமிழக மீனவர்கள் மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வரும் இலங்கை அரசை கண்டித்தும், தமிழக மக்கள் நலன் மீது எந்த அக்கறையும் இல்லாத மத்திய மாநில அரசை கண்டித்தும் போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டது. மீனவர்கள் நலனில் உண்மையான அக்கறை கொண்ட ஒரே தலைவர் thalapathivijay அவர்கள் மட்டுமே. தமிழக வெற்றிக் கழக வெற்றி தலைவர் தளபதியார் அவர்களின் ஆணைப்படி, கழகத்தின் பொதுச் செயலாளர் என் ஆனந்த் அவர்களின் வழிகாட்டுதல் படி thuthukudi தமிழக வெற்றிக் கழக மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா அலெக்ஸ் தலைமையில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது. தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் தோழிகள் என 100க்கும் மேற்பட்டோர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். மீனவ மக்களுக்காக thalapathivijay அவர்கள் எப்போதுமே ஆதரவாக இருந்து வருகிறார். அதே போன்று மீனவ மக்களும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு அதிகமாக ஆதரவும் கொடுத்து வருகின்றனர்.